ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியல. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
என்னடா என்னடா என்னம்மா வேணும்?
அவன் ஏதோ அவன் கூப்பிட்றான் பாருங்களேன்.
போதாங்க. எங்க போய்கிட்டு இருக்கோம் நம்ம? ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கோம். அவனுக்கு டென்ஷனா போய்கிட்டு இருக்கு. இப்பதான் வந்துட்டு வேடிக்கை பார்க்கணும்னு கேக்குது உங்க பிள்ளை.
ஏ இது விண்டோ விண்டோ இருக்குங்களேன். வெளியே வேடிக்கை பார்க்கணுமா?
No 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 Chottu
window இறக்க முடியாது சோட்டு, பேசாம உட்காரு. என்ன பண்ணுவீங்க கேளு.
அவன் மூக்கிலே இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் திறந்துருவான்.
Chottu no. அங்க பாரு, மூக்கு வச்சு எப்படி தள்ள சொல்லுறான் அவனுக்கு.
காற்று வச்சா இறங்கிருமா விண்டோ? ஏர்ல திறக்கிறான்.
புதுவிதமான விண்டோ போல இருக்கு. ஊதுனா திறந்துக்கும் போலயே. மூக்கு வச்சு மூக்கு வச்சு திறக்க பாக்குறேன். சைல்ட் லாக் பண்ணிட்டீங்களா இல்லையா? திறந்து விட்டுண்டாது பட்டனை வச்சு.
பட்டன்லாம் அமுக்குறான், அது திறக்கல.
சரி ஓகே, மக்களுக்கான அப்டேட்டு. நேற்று வந்து வந்திருந்தோம். ஆக்சுவலா பார்க்க முடியாது, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கும்பகர்ணர் தூங்கிட்டாரு. அதனால இன்னைக்கு வந்துட்டு அப்படியே தூங்காமே சீக்கிரமா
அவங்க பார்க்க முடியாதுன்னு சொல்லல, நீங்கள் லேட்டாக போனீங்க.
அப்படியே சொல்லலாம்.
அப்படிதான் சொல்லணும்.
அத நான் எழுந்துட்டேன், இவரு தான் எழுந்துக்கல.
ஆ
அதனால முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, கெட் அவுட்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு திங்கக்கிழமை வரலான்றதுதான் பிளானு. ஆனா வந்து இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் அக்ரிவேட் ஆயிடுச்சு. முதுகுல எல்லாம் கூட கொஞ்சம் அலர்ஜி வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்
அதனால இன்னைக்கு உடனே கூட்டு வந்துட்டோம். இன்னைக்கு சண்டே தான். ஸ்டில் எப்படி இருக்கு என்ன அப்படின்றத பார்ப்போம்.
இன்னைக்கு லேட்டாக தான் போகிறோம்.
இன்னைக்கு லேட்டா போலையே, பத்துக்கெல்லாம் போறோமே.
Okay,
Ten o'clock on time. அதனால சும்மா கிடந்த இவனையும் மடிக்க போட்டு தூக்கி போட்டு கார்ல போட்டு வந்துட்டு இருக்கோம்.
சண்டே தூங்க விடாமல் எழுப்பி.
சண்டே தூங்க விடாம. அது எப்படி நான் பெற்ற இன்பம் பெருக வையகம்.
சூப்பர்.
ஏழு மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு தூக்கம்.
இப்ப இவனுக்கு என்னவா பிரச்சனை?
விண்டோ திறக்கணும், வேற ஒன்றும் இல்லை.
இந்த ராத்திரி கொஞ்ச நேரம் திறக்கிறேன் பாரு. அங்க பாரு, திறந்துடும் பாரு, போ.
ஊர் உலகத்துல என்ன நடக்குது, நாட்டு நடப்பு என்ன?
அது தலையை வெளியே விட்டு தான் பாப்பியா? என் கண்ணில பார்த்தா ஆகாதா உனக்கு? ஏண்டா? ஐயோ, இந்த கடையில சமோசா நல்லா சுட சுட போட்டிருக்காங்க.
புள்ளைக்கு உடம்பு முடியல, போய்கிட்டு இருக்கோம்.
இருந்தாலும் வயிறு பசிக்கும்ல.
நீங்க தானே கூழ் குடிச்சிட்டு போலாம் நீங்க.
அம்மா பேய். தம்பி முகத்தை உன் தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
அப்புறம் சித்தப்பு சாப்பிட போலாமா?
டேய், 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 கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்கப்பா. டேய், ஐயா ஐயா, ஐயா, வாய் ஊறுதா? டேய், கொஞ்சம் விடுங்கடா, டேய்.
விடல.
குடும்பமா இது?
ஆஹா, என்னது இது? இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி. டேய், விட்றா, என்ன விட்றா. டேய், வேணாம் சாமி.
இது நேத்து வந்ததுதான்.
நேற்று வந்துருக்கு.
ஐயோ போச்சே.
அண்ணே நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வந்தான்ல ஒருத்தவன், அவனை பாருங்க.
ம் அச்சோ,
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
என்ன
எங்கடா என் பிள்ளை கீழே போட்டு வச்சிருக்க? என்னடா
கிரவுண்ட் ஃப்ளோர்ல தூங்கிட்டு இருக்கான்.
நீ தள்ளி விட்டியா கீழே அவனை?
தள்ளி உள்ள அவனே தான் கீழே இறங்கி உட்காந்து தூங்கிட்டு இருக்கான்.
ஆ தங்கப்பிள்ளை ஏன்டி கீழே போட்டீங்க?
ஜன்னலை திறக்க சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவன் கிரவுண்ட் ஃப்ளோர்ல தூங்கிட்டு இருக்கான்.
ஆ அவனுக்கு ஊசி போட்டாங்களாடி, வலிக்குதாடி? ஊசி போட்டது வலிக்குது போல.
ஏங்க ஊசி போட்டது மட்டும் இல்லாம பம்முக்குள்ள விட்டு ஒருத்தர் குச்சியை விட்டு ஆட்டுறான்.
சரி, அது வந்து கட் லைனிங், அது அப்படிதான் பண்ணுவாங்க. அது அப்பப்போ பண்ணணும்.
ராஜ நட நடந்த ரங்கில நட நடக்க விட்டாரு.
அது கொஞ்சம் வலிச்சிருக்கும் போல பாவம்.
டயர்ட் ஆயிட்டான்.
அழுதுருச்சு குழந்தை. நானே ஒரு மாதிரி அழுததை பார்த்து ஒரு மாதிரி மனசு கஷ்டப்பட்டுட்டேன்.
அவன் தான் கீழே போயிட்டான்.
எனக்கு என்னமோ நீ ஃப்ரீயா உட்கார்றது தான் அவனை கீழே தள்ளிட்டியோன்னு தோணுது.
அது இல்ல, அவன் தான் கீழே வாங்கி கீழே போய் உட்காந்து
எனக்கு என்னமோ உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஒரு சந்தேகம். அவனுக்கு தூக்கம் வருதுன்னு கீழே போயிட்டான். எனக்கு இது ஃப்ரீயா இருக்கு, நான் மேல வந்துட்டேன்.
சரிடா, உனக்கு உனக்கு அதை ட்ரீட்மெண்ட் பாத்துருவோமா?
இது ட்ரீட்மெண்ட் எனக்கு இருக்கு, நான் தான் நல்லா தான் இருக்கேன்.
ஆ நல்லா இருக்கியா? இல்லையே, காதல் நோயால் அவதிப்பட்டு இருக்கேன் கேள்விப்பட்டேன்.
I love this guy.
அம்மா ஆபீஸ்ல சும்மா இருக்க மாட்டாமா.
ஆஹ்
இந்த பக்கம் ரெண்டு பத்து சோட்டு வந்து, இந்த பக்கம் ரெண்டு பொண்ணு, இந்த பக்கம் ரெண்டு பொண்ணு, இந்த மாதிரி இதுதான் வேலை பார்த்துருக்கான் உட்காந்தவன்.
டேய் கடைசியில டிசைனர் பொண்ணு இல்லையாடா?
டிசைனருக்கு பொண்ணே கிடையாதுக்கா.
பாக்குறதுக்கு நான் பொம்பளை, ஆனா நிஜத்துல ஆம்பளடி.
எப்போ எப்போ போனாலுமே அவன் சுத்தி இது ஒரே சவுண்டாவே இருக்குமா.
தங்கம் இப்பதான் முழிச்சு சொல்லுது, ஆமா டாடி ஆமா டாடி.
உனக்கு தெரியவே தெரியும் ஆபீஸ் வந்தியா?
அப்படிதான் ரெடி என்ன கீழே தட்டான்னு சொல்லுது அது. ஏன்னு தங்கம்மா தானே?
ஆமாங்க.
சரி இப்ப டாக்டர் என்ன சொல்லிருக்காங்க, நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன?
ஸோ அதுதான். அண்ட் இது வந்து ஓகே, இந்த வீடியோ எல்லாருக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கட்டும். அண்ட் பெட்ஸ் வச்சிருக்க நிறைய பேர் எல்லாருமே வந்து இந்த சீசன்ல நிறைய பெட்டு நாங்கள் பார்த்தோம். இருக்கிறதுலே அதிகமான கேஸ் வந்து டெர்மட்டாலஜி கேஸ் தான் இங்கே வந்துச்சு. ஸோ நிறைய ஸ்கின் அலர்ஜி வந்து இந்த வெயிலுக்கு வந்து வந்துட்டே இருக்கு. ஸோ அதனால் பயந்துடாதீங்க, ரொம்ப பயப்படாதீங்க. தைரியமாக எடுத்துக்கிட்டு அதை ஹேண்டில் பண்ணிட்டு, ஆனால் இனிஷியல் ஃபேஸ்லேயே பார்த்துருங்க. ஒரு ஒரு வாரம் பார்க்க விட்டு பார்ப்போம் அப்படிலாம் விட்டுறாதீங்க. இனிஷியல் ஃபேஸ்லேயே உடனே ஒன்று ஒரு லோக்கல் டாக்டர் பாருங்க. அப்படி இல்லைன்னா Vepery the best place, Vepery Vepery கூட்டு வந்துருங்க. ஆனால் வேப்பேரி கூட்டு வரதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன்.
எக்காரணத்து கொண்டும் இப்போ சோட்டு நான் வேறு வழியில் சோட்டு கையில் வச்சிருக்க முடியாது. ஸோ நான் கீழே விட்டேன். உங்களால் உங்கள் பெட்டை கேரி பண்ண முடிஞ்சால் உங்கள் பெட்டை கையிலேயே வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் உள்ளே வந்து கேஷ் ஷீட் டோக்கன் வாங்கி கேஷ் ஷீட் போட்டு உள்ளே போகிற வரைக்கும் பெட்டை கையிலே வச்சுக்கோங்க. இல்லை கார்லேயோ இல்லை ஆட்டோலையோ எதுலையோ வச்சுக்கோங்க. உள்ளே போயிட்டு வெளியில் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து முடிச்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மஸ்ட்டு ஒரு பாத்து. ஆனால் அந்த பாத் எடுத்துக்கலாமான்னு டாக்டர்கிட்ட கேட்டுருங்க. ஏன்னா எல்லா கேஸுக்குமே பாத் எடுக்கக்கூடாது. ஒரு சில டாக்ஸ்க்கு ஏதாவது இன்ஜெக்ஷன் போட்டிருப்பாங்க, அன்றைக்கி அதுக்கு பாத் எடுக்கக்கூடாதுன்னு இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுருங்க, இன்னைக்கு குளிக்கலாமா அப்படின்னு. அவன் குளிக்கலான்றாங்க, நீங்கள் மஸ்ட் குளிக்க வச்சுருங்க. ஏன் அப்படின்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் பெட்ஸ் வருது. ஸோ ஒவ்வொரு பெட்டுக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும், ஒவ்வொரு இது இருக்கும். ஸோ அந்த ஜெர்ம்ஸும் அந்த பாக்டீரியாஸும் எதுவுமே நம்ம பெட்டை அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன் வீட்டுக்கு போனது குளிப்பாட்டிடுறது. உண்மையாகவே தரமாக இருக்குது ட்ரீட்மெண்ட். வேப்பேரி தான். ஒரு சின்ன சின்ன விஷயம் சின்ன சின்ன இஷ்யூ தான் நம்ம லோக்கல் டாக்டர்ஸை பார்க்கணும். அதாவது ஒரு ஜுரத்தில் இருக்கான், லைட்டாக வாமிட் பண்ணுறான் அப்படின்னு. மற்றபடி கொஞ்சம் பெரிய இஷ்யூ எல்லாமே இம்மீடியட்டாக வேப்பேரி போயிட்டீங்கன்னா அதை உடனே கிளியர் பண்ணிடலாம். இப்படி தான்.
எங்க டாக்டரே அதான் சொல்வாரு, வேற எங்கேயும் கூட்டு போகாதீங்க.
ஆமாம், எங்கள் டாக்டர் வந்து இந்த ஸ்கேன் எடுங்க எடுங்க எதுவுமே சொல்ல மாட்டார். எது சொன்னாலுமே நீங்கள் வேப்பேரி போயிடுங்க, எங்கே போனாலும் வேப்பேரி போயிடுங்க. நாங்களே சொல்லுவோம், இல்லை டாக்டர் இங்கே இங்கே எடுக்கிறாங்களே, நம்ம லோக்கல்லே நம்ம ஏரியா பக்கத்துல இருக்கு, காசு இருக்கு அவங்க கிட்ட, காசு தரேன் தான் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு. ஸோ அதனால் பெஸ்ட்டு கா ஐ மீன் கமர்ஷியலாகவும் அது ரொம்ப பெஸ்ட்டு அண்ட் ட்ரீட்மெண்ட்டாகவும் ரொம்ப பெஸ்ட்டு.
அது ஒண்ணு. அதே மாதிரி வேப்பேரினா காலைல ஒன்பது மணிக்கு போயிருங்க.
ஆ ஒம்பது மணி பைத்தியம், ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க, எட்டு மணிக்கு போயிடணும் வேப்பேரியா இருந்தால். எட்டு மணிக்கு உள்ளே போய் டோக்கன் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு பன்னெண்டரை மணிக்கெல்லாம் பார்த்து வெளியே வந்துடலாம். இதுதான் விஷயம். ஆனால் யோசிக்காதீங்க, எட்டு மணிக்கு பன்னெண்டரை மணின்னு யோசிக்காதீங்க. சில நேரத்தில் எட்டு மணிக்கு போய் டப்புனு உடனே வெளியே வந்துடலாம். Monday to Friday till one o'clock வரைக்கும் இருக்கும். Saturday and Sunday till twelve வரைக்கும் இருக்கும். ஸோ இதுதான் அந்த வெப்பேரியோட டைமிங். அதனால் டைமிங்குள்ளே போயிட்டு உங்கள் பெட்டை கூப்பிட்டு போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா நாங்கள் நிறைய பேர் பார்த்தோம். நாங்களும் நேற்று ஒரு தடவை போய் ஏமாந்தோம். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தோம். ஆஃப்டர் டுவெல் தான் எடுத்துட்டு வராங்க. ஏன்னா வேப்பேரினாலே ஃபுல் டே எடுத்துட்டு வராங்க, பட் கிடையாது, ஆஃப் டே மட்டும் தான் அங்கே ஒர்க்கிங் டே.
ஏங்க ஊசி போட்ட புள்ளையே டயர்ட் ஆகலைங்க, நீங்க பேசி பேசி இப்படி டயர்ட் ஆக்கிட்டீங்க அவனை.
ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னால் டயர்ட் ஆகுது.
பேசிக்கிட்டு தொண தொணன்னு வரீங்க. நான் உங்கள்கிட்ட பேச்சே கொடுக்கல. நீங்கள் பாட்டு உட்காருங்க, போங்க, உங்கள் சேர்ல உட்காருங்க.